ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, இந்த செய்தித்தாளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தனியார் நிறுவனம் மூலம் 8000 கணினி உதவியாளர்கள் அரசு பள்ளிகளில் நியமனம். இதோட யார் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, அடுத்த நியூஸ் இதில் வரும். யார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, கெல்ட்ரான் அப்படிங்கிற ஒரு கேரள நிறுவனம் நம்ம தமிழக பள்ளிகளில் உள்ள 8209 கணினி உதவியாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். நல்லா கேட்டுக்கோங்க, கணினி உதவியாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர் என்பது பத்திரிகை செய்தி. சரியா? என்ன இதுக்காக பண்ணப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னா, 22,933 ஸ்மார்ட் போர்டுகளும் 8000 போர்டுகள் உள்ள மேல்நிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள், எல்லா வகையிலான பள்ளிகளிலும் 8209 உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் நிறுவப்பட்டு வருகின்றன. இவைகளுக்கு யாரை பணியமர்த்த போகிறாங்க? கணினி தொழில்நுட்ப தெரிந்தவர்களை பணியமர்த்த போகிறார்கள். யார் பணியமர்த்த போகிறா? கெல்ட்ரான் அப்படிங்கிற ஒரு கேரள நிறுவனம். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த கெல்ட்ரான் நிறுவனம் தான் இந்த ஹைடெக் லேப் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸை என்ன பண்ண போகுது? பணியமர்த்த போகுது. ஏன் தமிழக அரசு நேரடியாக பணியமர்த்தவில்லை என்றால், என்னது, இவங்கக்கிட்ட அவுட் சோர்சிங் பண்ணி அவங்க வந்து வெளியிடுறாங்க. அதனால் இந்த என்ன பண்ண போகிறாங்க இவங்க, ஹைடெக் லேபில் உள்ள எமிஸ் ஹைடெக் லேபில் உள்ள வேலைகள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஸ்மார்ட் போர்ட்ஸு, அதுக்கடுத்தாப்புல ஹைடெக் லேபில் இப்போ நிறைய எயித்து, அதுக்கடுத்தாப்புல நைன்த்து, டென்த்து இவங்களுக்குள்ளே நடக்கிற சின்ன சின்ன சிபிடி, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணிவிட்டு அது கூடவே எமிஸ் சம்மந்தப்பட்ட வேலைகளையும் இவங்கள வச்சு என்ன பண்ண போகிறாங்க, பார்க்க போகிறாங்க. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக என்ன தெரிய வேண்டும் என்றால், கணினி முழுவதுமாக தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கணினி தொழில்நுட்ப படித்திருக்கிற வேண்டும் அப்படிங்கிற ஒரு இது தான் இதுக்கு வந்து முக்கியமான இது. நீங்கள் ஏன் இந்த மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, பள்ளிக்கல்வித்துறையும் இதே தான் சொல்லியிருக்குது. சரியா? இது எங்கேருந்து இது பண்ணுறாங்க? எமிஸ் வேலைக்கு 8209 பேர் ஆசிரியர்களுக்கு விடுதலை. ஏன் இந்த ஆசிரியர்களுக்கு விடுதலை? ஆசிரியர்கள் தான் நாங்கள் காலையில் அட்டண்டன்ஸ் எடுக்க முடியலை, இதனால் நாங்கள் பாடத்தை இது பண்ண முடியல, எமிஸில் எங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது, பையனோட ஹைட்டு வெயிட்டு எல்லாமே நாங்கள் என்ட்ரு பண்ணணும், இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து என்ன பண்ணிகிட்ருக்கிறாங்க, இது பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள விடுவிக்கிறதுக்காகவே, அதாவது கற்பிக்கும் ஆசிரியர்களை விடுவிக்கிறதுக்காகவே இந்த கணினி தொழில்நுட்ப உதவியாளர்களை எனது நியமிக்க இருக்கிறது. இந்த நியமிக்க இருக்கும்போது இது யாருக்கு முக்கியமாக வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்? கணினி படித்தவங்க, கணினி படிச்சிருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இதுக்கு கடந்த 28ஆம் தேதி கெல்ட்ரான் நிறுவனத்தின் மூலம் என்ன வருது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருது.
சரி, இந்த டெஸ்ட் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் வருது. நிறைய பேருக்கு மெயில் வரவே இல்லை. நிறைய பேருக்கு 29ஆந்தேதி டெஸ்ட்டுக்கு 28ஆந்தேதி மெயில் வருது. நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுது வருது. இந்த இதையும் எதுக்கு போட்டிருக்கேன், 20,332 அரசு பள்ளிகளில் அதிவேக இணைய வசதி. இந்த கல்வித்துறை வந்து இப்படி ஒரு தகவல் கொடுக்குறாங்க, ஹைடெக் லேபில் இப்படி நாங்கள் கொடுத்து வச்சுருக்கிறோம் அப்படின்ட்டுன்னு. இது மட்டும் இல்லாமல் இந்த 29ஆந்தேதி டெஸ்ட்டு வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி நடக்குது. கணினி தெரிஞ்சவங்களுக்கு நடக்குது, நல்லா கவனிக்கணும். இல்லம் தேடி கல்வி அப்படின்னு தமிழக அரசால் துவக்கப்பட்ட இல்லம் தேடி கல்வி இதில் உள்ளவங்களும் இதில் கலந்துக்கிறாங்க. இல்லம் தேடி கல்வியில் கணினி ஆசிரியர்களும் இருக்கிறாங்க, ஆனால் சொற்பம். ஆனால் கணினி தெரியாதவங்க இல்லை என்னது பக்கத்தில் இருக்க பிள்ளைகள் படிப்பு பெறக்கூடாதுன்னு துவக்கப்பட்ட இல்லம் தேடி கல்வியில் உள்ள இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் இந்த டெஸ்ட்டில் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த டெஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. முழுவதுமாக இல்லம் தேடி கல்வியில் எனது பணியாற்றுகிற தன்னார்வலர்களுக்கு இந்த பதவியை கொடுக்கறதுக்கு தமிழக அரசு முடிவு செய்தது போல் உண்மையாகவே அப்படி தான் தெரிகிறது. ரகசியமாய் நடந்த ஆன்லைன் தேர்வு. நான் சொன்னேன்னா எந்த வித நோட்டிஃபிகேஷனும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ இந்த நோட்டிஃபிகேஷனே இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, இப்படி ஒரு டெஸ்ட்டை இது பண்ணுறாங்க. இந்த டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணும்போது இல்லம் தேடி கல்விகளுக்கு மட்டும், இல்லம் தேடி கல்விகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், இல்லைன்னு சொல்ல, தன்னார்வலருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்கு கணினி தெரியுமா? அப்போ சர்டிஃபிகேட் கோர்ஸ் மட்டும் முடித்தா போதுமா இந்த லேபில் இது பண்ணுறதுக்கு? ஹைடெக் லேபில் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை போட்டிருக்குதே, இன்ஸ்ட்ரக்டர்ஸ் அப்படிங்கன்னா கற்பித்து கொடுக்குறவங்க தானே. அவங்களுக்கு மாணவர்களுக்கு கற்பிக்கும் போது கண்டிப்பாக என்ன தெரிய வேண்டும், அதை கற்பிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தானே அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள ஏன் வந்து இப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த நிறுவனமும் தமிழக அரசும் யோசிக்கலையா? யோசிக்கணும்ல. யோசித்தா தானே அப்போ வந்து இது பண்ண முடியும். அப்போ ஏன் இந்த ரகசியமாக நடத்துகிறீங்க? எல்லா கணினி தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலாம்ல. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நீங்கள் இல்லம் தேடி கல்விக்கு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் செய்யுங்க. அதுக்கு அவங்களுக்கு எமிஸ் வேலை தெரிஞ்சிருந்தால் கொடுங்க. கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கொடுங்க. இது வந்து எனது டாக்டர் எம் ஆர்த்தி IAS அவர்கள் அவங்க வெளியிட்ட அறிக்கை. இதில் ஸ்க்ரீனிங் டெஸ்ட் இருக்குது, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், ரெண்டு டெஸ்ட்டு. இந்த ரெண்டு டெஸ்ட்டும் எப்போ நடந்துச்சு அப்படின்னா கெல்ட்ரான் நிறுவனத்தினால 29ஆம் தேதி நடந்துச்சு. 29ஆம் தேதி எக்ஸாமுக்கு 30ஆம் தேதி தான் மெயிலே வந்துச்சு. 31ஆம் தேதிக்குள்ளே மெயில் வந்துச்சு, சரியா? அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்குது பாருங்கள், அது அதை விட இது மெயிலே வரல. நீங்கள் செலக்ட் ஆகிருக்குது, செலக்ட் ஆகிருக்கீங்க, இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயில் லேட்டாகவும் வந்துச்சு. காலையில் 9 மணி பேட்சுக்கு மதியம் 1:30க்கு வருது. காலையில் 11:30 பேட்சுக்கு மதியம் 2:30க்கு வருது. எப்படி அடுத்த நாள் அட்டன் பண்ணுறதுக்கா? இல்லை, அந்த நாளைக்கு அட்டன் பண்ணுறதுக்கு மெயில் அப்படி வருது. இது அடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா தெரியும். இதில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இன்ஸ்ட்ரக்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அந்த இன்ஸ்ட்ரக்டார்ஸ் அப்படிங்கிற வார்த்தை ஏன் வரணும்? அப்போ இந்த இன்ஸ்ட்ரக்டார்ஸுங்கிற வார்த்தை வரும்போது அந்த கணினியை கற்றுக் கொடுக்க போகிறாங்க. கணினியை கற்றுக் கொடுக்க போகும்போது அவங்களுக்கு கணினி தெரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா? கணினி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் தானே. தெரிஞ்சவங்க தானே கணினி கற்றுக் கொடுக்க முடியும். பாருங்கள், இதை நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, 12:34க்கு வந்திருக்கு. பேட்ச் டைம் பாருங்கள், 1 to 1:45. தூரம் குறைஞ்சது என்னது எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கோங்க. சரியா? அதாவது அவங்க வீடு எங்கே இருக்குதோ அந்த இதுலேருந்து ட்ராவல் பண்ணி போனால் தான் என்ன பண்ண முடியும், ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போக வேண்டியிருக்குது. சரியா? இப்படிப்பட்ட வந்து என்னது இதுவும் இருக்குது. சரியா? இது போக இன்னொரு எக்ஸாம்பிள், இன்னொரு இதுவும் வரும் பாருங்கள். பார்த்தீங்களா, 2:24க்கு வந்திருக்கு. பேட்ச் டைம் எத்தனை? 2 மணி டு 2:45. அப்போ எப்படி செங்கல்பட்டுலேருந்து அவங்க சென்னையில் இருக்கிறாங்க, செங்கல்பட்டுக்கு எப்படி போவாங்க, எப்படி இது பண்ணுவாங்க? எந்த விதமான அதுலேயும் போட்டிருக்கு, report to exam location 1 hour prior அப்படின்ட்டு. எப்படி போக முடியும்? இந்த எக்ஸாம் இதையே எடுத்துக்கோங்களேன், இதுக்கு எப்படி போக முடியும்? முதல்ல யாராவது வந்து இந்த டைமுக்கு வந்து இது பண்ண முடியுமா? அப்போ இதை வந்து மறைமுகமாகவே இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கணும். அவங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரியுது தெரியலை அது அடுத்த விஷயம், ஆனால் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட முழு நோக்கமும் இதான். யாரோட முழு நோக்கம் அப்படின்னா, அதாவது என்ன அப்படின்னா, இல்லம் தேடி கல்வியில் இருக்கின்ற இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு அவர்களை வழி நடத்துகிற ஒவ்வொரு கோஆர்டினேட்டருக்கும், அவங்கள வழி நடத்துகிற ஒவ்வொரு தலைமை உள்ளவங்களுக்கும் என்னது அவங்களோட இது. நீங்கள் அதாவது நிறைய உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெறும் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஒரு கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் சும்மா இந்த இருக்கிற ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சில நிறுவனங்கள் சும்மா கம்ப்யூட்டர் சென்டர்லாம் வச்சு நடத்துவாங்கள்ல, அங்கே போய் ஒரு கோர்ஸ் படிச்சுக்காங்க, உங்களுக்கு வந்து அது பெரிய நாளைக்கு பெரிய இதில் கொண்டு போகும் அப்படி இப்படின்னு நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அது நல்லது தான், அது வந்து நாங்கள் இது பண்ண வேண்டியது தான். பட் கம்ப்யூட்டரே படிச்சிருக்கிற BSc computer science, BCA computer applications, BSc IT, MSc computer science, MSc IT இப்படி படித்து அது போக கற்பிக்கிறதுக்காக பிஎடும் படித்து அப்படி இருக்கிறவங்களுக்கு அப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்? சரியா? இந்த இதில் நீங்கள் நல்லா வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். HMs and principal schools having ICT lab should design and the hourly and daily timetable in such a way the ICT instructor have optimal work and theory and practical classes on the computer subject are proportionally allotted to the classes as per syllabus. இதுக்கு கீழே அடுத்த இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் அப்படிங்கிற ஐசிடி லேப், இந்த ஐசிடி லேப் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் அப்படிதானே. இந்த லேபில் என்ன சொல்லுங்களேன், யார் வந்து பணியமர்த்தணும்? கம்ப்யூட்டர் நல்லா தெரிஞ்சிருக்க தெரியவங்க, கம்ப்யூட்டர் ஹேண்டில் பண்ணுற தெரியவங்க அப்படின்னு தானே இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் எது தான் பண்ணுவாங்க. அவங்க தானே நான் வந்து இது பண்ணணும் இதில்.
இதில் இந்த நேற்று நடந்த எக்ஸாமில், நேற்றுனா என்ன எத்தனாந்தேதி, 6ஆந்தேதி நடந்த எக்ஸாமில் ஷிஃப்ட்டு இது பண்ணி அட்டு சிம்பிள் போட தெரியல. இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு லாகின் பண்ண தெரியல, பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ண தெரியல, அது கேபிட்டல் லெட்டரில் போடணும் ஸ்மால் லெட்டரில் போடணும் அப்படிங்கிற இதுவும் இல்லை. இது வரைக்கும் மொபைலில் சும்மா லாகின் பண்ணியிருக்கிறத உள்ளே போய் என்னெல்லாமோ பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ அவங்களால என்ன பண்ண முடிஞ்சிச்சு? எதுவுமே பண்ண முடியலல்ல. ஆனால் என்ன பண்ணுறாங்க, உள்ளே ஹைடெக் லேபில் நடக்கிற இதை என்ன பண்ணுறாங்க, உள்ள லேபில் அங்கே கேட்டிருக்க கொஷினுக்கு உள்ளே இருக்கிற அந்த ஐடிகே கோஆர்டினேட்டர் உள்ளே நின்று இவங்களுக்கு எக்ஸாம் நடத்துகிறாங்க. இவங்க உள்ளே நின்று மொபைலில் ஆன்சர் பார்த்து எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. சில சென்டர்களில் இப்படி நடந்திருக்குது. இது போக கணினி ஆசிரியர்கள் இந்த எக்ஸாமை இது பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு மெயில் வரப்போய் தான் அவங்க எழுத போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 13க்கும் மேற்பட்ட தேர்வு மையங்களில் தேர்வு எழுத இவர்களை அனுமதிக்கவில்லை. அதுபோல் உங்களுக்கு எப்படி தெரியும் யார் உங்களுக்கு ஐடி கார்டு வந்திருக்குது, ஐடி கார்டு இல்லை அப்படின்னா ஆதார் கார்டு கொண்டு வர சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இன்டிமேஷன் இருக்க போய் தான் நாங்கள் டெஸ்ட் எழுத போயிருக்கிறோம். ஒரு சில பிஆர்டிஸ் வந்து அவங்களோட இதை என்னது அவங்களோட ஒர்க்கை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சில பிஆர்டிஸ் இனி ஐடிகே தன்னார்வலர்களும் வேண்டுமென்றே கணினி ஆசிரியர்களை புறக்கணிக்க வேண்டும் என சொல்லியே இப்படி பண்ணியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது? அப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது ஒருத்தங்க வந்து ப்ராப்பராக இன்டிமேஷன் கொடுத்து இது பண்ணால் எந்த விதமான இதுவும் இல்லை. ஏன் இப்படி தொடர்ந்து கணினி ஆசிரியர்கள் மட்டும் துன்புறுத்தப்படுகிறார்கள்? ஏன் தொடர்ந்து கணினி ஆசிரியர்கள் மட்டும் இந்த வகையில் என்ன பண்ணப்படுறாங்க? துன்புறுத்தல் மட்டும் இல்லை, ஏன் இந்த அளவுக்கு ஆளாகிறாங்க? அப்போ கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்ட் இல்லையா? கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட் முக்கியம் இல்லையா? சொல்லுங்களேன், கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட் முக்கியமாக இல்லையா? அப்போது கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏன் இந்த இப்படி ஒரு இதை ஏற்படுத்தணும்? ஏற்படுத்த வேண்டிய அவசியமே இல்லையே. அவசியம் இல்லாமையே நீங்கள் என்ன பண்ணிடலாம், யாருக்குனாலும் கம்ப்யூட்டர் படித்தா படிங்க, ஹைடெக் லேப் வந்து அப்போ அந்த காசு மட்டும் வேணும். ஆனால் வந்து என்னது கணினி ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய இதை மட்டும் எதுவுமே நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, அப்படி தானே? ஏன் கணினிக்கு அப்போ நீங்கள் ஏன் சொல்லணும்? கணினி வந்து என்னது கற்றுக்கோங்க, கணினி இது பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத மட்டும் ஏன் சொல்லணும்? ஏன் நீங்கள் சொல்லாமே இருக்கலாமே. கணினி கற்றுக் கொடுக்க தான் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. அரசு ஆசிரியர்கள் எமிஸை இது பண்ணி யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அவங்களுக்கு தயவாக இறங்கி நீங்கள் வந்து எமிஸ் வந்து வேலையை பார்க்க சொல்கிறீங்க. யாரும் பார்க்க மாட்டோம் இது பண்ண மாட்டோங்கிறத சொல்லலையே. இப்போவும் அரசு பள்ளியில் இருக்கிற, அரசு உதவி பெறும் பள்ளியில் இருக்கிற, ஏன் தனியார் பள்ளியில் கம்ப்யூட்டர் ஆசிரியர்கள் தான் எமிஸை பார்த்துட்டு வராங்க. அதுக்குன்னு தனியாக எந்த இதுவும் கிடையாது. அதையும் அந்த கணினி ஆசிரியர்கள் தான் பார்த்துட்டு வராங்க. இப்போ அவங்களோட சேர்த்து என்னது மற்றவங்களையும் வந்து கணினி ஆசிரியர்களாகவே நீங்கள் நியமிக்க வேண்டியதானே? கம்ப்யூட்டரே தெரியாமல் நீங்கள் எமிஸ் வேலைக்கு மட்டும் நீங்கள் போடுறது ஆள் போடுறதா இருந்தால் அது நீங்களே போட்டிருக்கலாமே. ஏன் வந்து என்னது ஹைடெக் லேபுக்கு நாங்கள் ஆள் எடுக்கிறோம், இது பண்ணுறதுக்கு ஆள் எடுக்கிறோம், ஏன் ஒரு டேட்டா என்ட்ரிக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே? அந்த டேட்டா என்ட்ரிக்கு எடுக்கிறது கூட கம்ப்யூட்டர் தெரிஞ்சது தானே அவங்க டேட்டா என்ட்ரி இது பண்ண முடியும்.